Pro Kabaddi League season 12 நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு. நம்ம தமிழ் தலைவாஸ் டீமால் இந்த சீசனில் எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப பெரிய பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியல. ரொம்பவே மோசமாக தான் நம்ம டீம் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த சீசன் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட ஹெட் கோச்சாக இருந்தது நம்ம சஞ்சீவ் பல்யான் சார் தான். சஞ்சீவ் பல்யான் சாரால் அவரோட பெஸ்ட்டை கொடுக்க முடியல அப்படிங்கிறது ஒரு உண்மை. ப்ரோ கபடியோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோன்னா நம்ம சஞ்சீவ் பல்யான் சார் ஒரு பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லான கோச்சாக இருந்திருக்காரு. ஜேபிபி டீமுக்கு ஒரு வருஷம் ட்ராஃபியை வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு சீசன் ஃபைனல் வரைக்குமே கூட்டிகிட்டு வந்திருந்தாரு. 2 சீசன் பிளே ஆஃப் வரைக்குமே கூட்டிகிட்டு போயிருந்தாரு. அதாவது அவர் ஹெட் கோச்சாக இருந்த 4 வருஷமுமே அந்த டீம் சக்ஸஸ்ஃபுல்லான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் ட்ராஃபியுமே வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அண்ட் அதே மாதிரி பட்னா பைரேட்ஸ் டீம்லேயுமே ஒரு டைம் ட்ராஃபியை வின் பண்ணி கொடுத்துருக்காரு. யூ மும்பா டீம்லேயுமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான கோச்சாக தான் நம்ம சஞ்சீவ் பல்யான் சார் இருந்திருக்காரு. எல்லா டீமையுமே ஒரு மினிமம் கேரண்டி பர்ஃபார்மன்ஸை அவர் கொடுக்க வச்சிருக்காரு. அண்ட் அதே மாதிரி எப்படியாவது அந்த டீமை பிளே ஆஃப்ஸுக்குமே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ப்ரோ கபடி லீக்ல ஒரு பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லான கோச்சாக தான் நம்ம சஞ்சீவ் பல்யான் சார் இது வரைக்கும் இருந்திருந்தாரு. பட் தமிழ் தலைவாஸ் டீமில் அந்த மாதிரி அவரால் பெஸ்ட்டாக இருக்க முடிஞ்சுதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. தமிழ் தலைவாஸ் டீம் இந்த சீசனில் எவ்வளவுக்குள்ள மோசமாக ப்ளே பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம நல்லாவே பார்த்துருந்தோம். நம்ம டீமால் பிளே ஆஃப்ஸுக்கு கூட போக முடியல. இதுக்கு முன்னாடியாவது முதல் 6 பொசிஷனை பிடிக்கக்கூடிய டீம் தான் பிளே ஆஃப்க்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருந்தது. பட் இந்த டீம் முதல் 8 பொசிஷனை பிடிக்கக்கூடிய டீம் பிளே ஆஃப்க்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ரூலையுமே மாற்றிருந்தாங்க. அப்படி இருந்துமே நம்ம தமிழ் தலைவாஸ் டீமால் பிளே ஆஃப்ஸுக்கு போக முடியல. சஞ்சீவ் பல்யான் சாரால் கூட்டிகிட்டு போக முடியல. டீமுக்குள்ளே நிறையவே பஞ்சாயத்து போயிட்டு இருந்தது. சஞ்சீவ் பல்யான் சார் என்கிட்ட எந்த பொறுப்பையுமே கொடுக்கல, அந்த டீமை நானே எடுக்கல, மேனேஜ்மெண்ட் தான் எடுத்திருந்தாங்க, மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க தான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, இந்த டீமுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தார். பட் அவர் என்னதான் சொன்னாலுமே ஒரு ஹெட் கோச்சாக அவர் தான் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாத்தையுமே ஏற்றுக்கணும். அவரோட தலைமையில் தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியல. இப்போ தமிழ் தலைவாஸ் டீம் சஞ்சீவ் பல்யான் சாரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் ப்ரோ கபடி சீசன் 13க்கு நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு புதிய கோச் தான் எடுத்தாகணும். யார் அந்த புது கோச், யாரை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் எடுப்பாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இந்த டீம் புது கோச்சை எடுத்தா என்ன, எடுக்கலைன்னா என்ன, எப்படியும் இந்த மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க போகிறாங்க. புதுசாக ஒரு கோச்சை எடுத்துகிட்டு வந்தாலுமே அவரை கடைசி வரைக்கும் டம்மியாக தான் உட்கார வைக்க போகிறாங்க. அவர்கிட்ட இவங்க எந்த பொறுப்பையுமே ஒப்படைக்க மாட்டாங்க. டீமை செலக்ட் பண்ணுறது, புதுசாக என்வைபி பிளேயர்ஸ் எடுக்கிறது, பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணுறது, ரிலீஸ் பண்ணுறது, இப்படி டீமில் இருக்கக்கூடிய எல்லா வேலையுமே மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்க போகிறாங்க. ஆப்ஷன்லேயுமே எந்த பிளேயர்ஸை எடுக்கணும், எந்த பிளேயர்ஸை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற டிசிஷனையுமே மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க தான் எடுப்பாங்க. மேட்ச்லேயுமே ஸ்டார்டிங் 7 முதற்கொண்டு மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க தான் முடிவு பண்ண போகிறாங்க. யார் உள்ளே இருக்கணும், யார் வெளியே இருக்கணும், எந்த சமயத்தில் யார் போகணும் அப்படிங்கிற எல்லா டிசிஷனையுமே இவங்க தான் எடுக்க போகிறாங்க. இப்படி இருக்கிறப்ப எதுக்குப்பா தேவையில்லாமல் புதுசாக ஒருத்தர் கோச்சின்னு உள்ளே கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு அவருக்கு தேவையில்லாமல் சம்பளத்தை கொடுத்துக்கிட்டு அவரோட நேரத்தையும் வேஸ்ட்டாக்கி நம்மளோட நேரத்தையும் வேஸ்ட்டாக்கி இதெல்லாம் தேவையில்லாத வேலை தானே. கடைசி வரைக்கும் சும்மாவே இருந்துட்டு போயிடலாமே, எப்படியும் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க தான் பார்த்துக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அவங்கக்கிட்டே எல்லா பொறுப்பையும் கொடுத்து அவங்களே ஹெட் கோச்சாக போட்டுற வேண்டியதானே, எதுக்கு புதுசாக ஒருத்தர் அப்படிங்கிறத இப்போ நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. டீமோட மேனேஜ்மெண்ட் மேலே நிறைய பேர் இன்னமும் காண்டாக தான் இருக்காங்க. தமிழ் தலைவாஸ் டீமை பேசாமல் பேன் பண்ணிட்டு போயிருங்க அப்படிங்கிற லெவலுக்குலாம் இப்போ நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. மேனேஜ்மெண்ட் நிறைய பேர் ரிப்ளை கொடுத்து பார்த்தாங்க, ஆன்சருமே சொன்னாங்க, எங்கள் மேலே தப்பு கிடையாது, எங்களை மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி லெவலுக்குலாம் அவங்க பேசியிருந்தாங்க. இனிமேல் எந்த தப்பும் கிடையாது, தமிழ் தலைவாஸ் டீம் அடுத்த சீசன் திரும்ப பழைய மாதிரி வருவோண்டா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. போன வெளியில் நான் கூட இதை தான் சொல்லி வீடியோ போட்டிருந்தேன் டவுன்ஃபால்னு. பட் இந்த டீம் எப்படா மேலே இருந்தாங்க கீழே இறங்குறதுக்கு, இவங்க எப்படா நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க திரும்ப வர்றதுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் என்ன வச்சு கலாச்சிக்கிட்டு இருந்தாங்க.
பட் நடந்தது நடந்து போச்சு. இப்போ வரைக்கும் நிறைய பேர் சஞ்சீவ் பல்யான் சாருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு சில பேர் தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட்டுக்குமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சஞ்சீவ் பல்யான் சார் இன்டர்வியூவில் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். அதாவது மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து சாகராத்தியை தான் கேப்டனாக போட சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் மொயின் ஷஃபாகியை உள்ளே இறக்க சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லியிருந்தார். இந்த மாதிரி விஷயங்களில் ஆடியன்ஸோட சப்போர்ட் ஒரு சில நேரத்தில் நம்ம மேனேஜ்மெண்ட் பக்கமும் போயிருந்தது. ஏன்னா சாகராத்திக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி நம்ம மொயின் ஷஃபாகிக்குமே நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபேன்ஸான நம்ம கேட்டது தானே தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட்டுமே கேட்டிருக்காங்க, இதில் தப்பு இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு சப்போர்ட் இருந்தது. இதில் மேக்ஸிமம் எல்லாருமே நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட்டை போட்டு தான் இப்போ வரைக்கும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் திரும்பவும் சொல்கிறது ஒன்று தான், நடந்தது நடந்து போச்சு, அது எல்லாத்தையுமே மறந்துடுவோம். இப்போதைக்கு நமக்கு நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும், இந்த டீம் நல்ல லெவலுக்கு வரணும், அதுதான் நம்மளோட ஆசையாகவும் இருக்குது. அவங்களுக்குமே அதுதான் ஆசை. தமிழ் தலைவாஸ் டீம் எப்படியாவது ட்ராஃபியை வின் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட நோக்கமாகவும் இருக்குது. கடைசி வரைக்கும் நம்ம நம்ம டீமுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அவங்க தப்பு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதை தட்டி கேட்போம். இந்த பிரச்சனையை பற்றியுமே நம்ம கேட்டிருந்தோம், அதுக்கான முடிவுமே இப்போ வந்துடுச்சு. ஏன்னா எந்த டீமுக்குமே இப்படிப்பட்ட ஒரு ஃபேன்ஸ் இருக்க மாட்டாங்க. அதாவது அவங்க தப்பு பண்ணாலுமே தப்புன்னு சொல்லி அதை தட்டி கேட்குறாங்க பாருங்க, அதெல்லாம் உண்மையிலேயே வெறித்தனம். அதாவது ஒரு டீம் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருந்தாலுமே அதை முட்டு கொடுக்க தான் எல்லா ஃபேன்ஸும் பார்ப்பாங்க. பட் தமிழ் தலைவாஸ் டீமோட ஃபேன்ஸ் அப்படி கிடையாது. இந்த டீமை பேன் பண்ணுங்கடா, அந்த டீமே எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே பேசிகிட்டு இருக்காங்க வெறுப்போட. அந்த அளவுக்கு நம்ம இங்கே நம்ம டீமை லவ் பண்ணுறோம். ஒரு ரசிகனாக இந்த டீமை நம்ம ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறமும் இந்த மாதிரி தப்பு பண்ணாங்கன்னா தட்டி கேட்போம். பட் அதே சமயம் நம்மளோட சப்போர்ட்டை நம்ம டீமுக்குமே கொடுப்போம். நான் இப்படி தமிழ் தலைவாஸ் டீமுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா மேனேஜ்மெண்ட் கிட்ட இருந்து காசு வாங்கிட்டப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் காசு வாங்குற அளவுக்குலாம் ஒன்றும் ஒர்த்து கிடையாது. எனக்கும் தமிழ் தலைவாஸ் டீம் ஒன்றும் தரலாம் மாட்டாங்க. நான் டீமுக்கு சப்போர்ட் பண்ணால் அவன் காசு வாங்கிட்டான்னு சொல்கிறாங்க. நான் சஞ்சீவ் பல்யான் சாருக்கு சப்போர்ட் பண்ணால் அவன் தமிழ் தலைவாஸ் டீமோட எதிரி, இவன் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு துரோகி அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போதைக்கு இந்த ப்ரோ கபடி சீசன் 12 ஒரு கெட்ட சீசன், ஒரு கெட்ட கனவு அப்படிங்கிற மாதிரி நினச்சி மறந்துட வேண்டியதான், வேறு வழியே கிடையாது. ஏன்னா யோசிச்சு பாருங்கள், இப்படிப்பட்ட ஒரு டீமை வச்சே நம்மளால் கப் அடிக்க முடியல. ஒரு பவன் ஷெராவத் இருந்திருந்தார், அர்ஜுன் தேஷ்வால் இருந்தார், நரேந்தர் கண்டோலா இருந்தார், விஷால் செகல் இருந்தார், மொயின் ஷபாகி இருந்தார், சாகாராத்தி இருந்தார், நிதேஷ்குமார் இருந்தார். கவர் பொசிஷன்லேயே ரெண்டு பிளேயர்ஸ் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. டீம் ஓரளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. சக்ஸஸ்ஃபுல்லான பர்ஃபார்மன்ஸை நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. அர்ஜுன் தேஷ்வால் ஒரு டாப் ரைடராக இருந்தார், நிதேஷ்குமார் ஒரு டாப் டிஃபெண்டராக இருந்தார். இப்படி இருந்துமே நம்மளால் கப்பை வின் பண்ண முடியலை. ஏன் பிளே ஆஃப்க்கு கூட போக முடியலை. அதுலேயும் மொதல் 8 பொசிஷனை கூட நம்மளால் பிடிக்க முடியலை. இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான காரணம் மேனேஜ்மெண்ட்டில் நடந்த அந்த ஒரு சில பஞ்சாயத்து அண்ட் சஞ்சீவ் பல்யான் சாரோட கோச்சிங் கொஞ்சம் சரியில்லை. அது அவர் மேலேயுமே பெருசாக தப்பு சொல்ல முடியாது. இது வரைக்கும் நடந்தது நடந்து போச்சு. இதுக்கப்புறம் இதுக்கான ஒரு சொல்யூஷன் என்னவாக இருக்குன்னா, புதுசாக இப்போ நம்ம டீம் ஒரு கோச்சை அப்பாயிண்ட் பண்ணணும். அதாவது புதுசாக ஒரு கோச்சை ஒரு வருஷத்துக்கு மட்டும் அப்பாயிண்ட் பண்ணாமல் 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்குன்னு கான்ட்ராக்டை சைன் பண்ணணும். இதுக்கு முன்னுக்கூட்டி நம்ம ஆஷின் குமார் சார் இப்படி தான் சைன் பண்ணியிருந்தாங்க. 2025 வரைக்குமே நாங்கள் கான்ட்ராக்டை சைன் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு 3 வருஷத்துக்கு மேலே கான்ட்ராக்டை போட்டு வச்சிருந்தாங்க. பட் அந்த கான்ட்ராக்டை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் பிரேக் பண்ணிட்டாங்க.
கான்ட்ராக்டை பிரேக் பண்ணி நம்ம ஆஷன் குமார் சாரை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த டைம் அதே மாதிரி ஒரு லாங் கான்ட்ராக்டை போடணும். ஒரு 3 வருஷத்துக்கு கான்ட்ராக்டை சைன் பண்ணணும். என்னோட ஒப்பீனியன், தமிழ் தலைவாஸ் டீம் திரும்பவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான கோச்சஸ் பக்கம் போகக்கூடாது. நல்ல ஒரு யங் கோச்சாக பார்த்து அவர்கிட்ட ஒரு 3 வருஷம் கான்ட்ராக்டை சைன் பண்ணணும். அதாவது திரும்பவும் இவங்க உதயகுமார் சார், சஞ்சீவ் பல்யான் சார், ராமகர் சிங், ரந்தீர் சிங் சராவத்துன்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸான கோச்சஸ் பக்கம் போகிறதுக்கு பதில் நல்ல ஒரு யங் கோச்சாக பார்த்து நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் போகணும். இப்போ நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கோச்சஸை மேபி கூட்டிகிட்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணலாம். அதாவது நம்ம பிசி ரமேஷ் இருக்காரு அண்ட் மன்பிரீத் சிங் இருக்காங்க. இந்த ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வர்றதுக்கு தமிழ் தலைவாஸ் டீம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. பட் இவங்க ரெண்டு பேரும் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. ஏன்னா பெங்களூர் புல்ஸ் டீமுக்கு நம்ம பிசி ரமேஷ் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான கோச்சாக இருக்காரு. அண்ட் அதே மாதிரி தான் நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமுக்குமே நம்ம மன்பிரீத் சிங் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான கோச்சாக இருக்காரு. ரெண்டு கோச்சஸுமே ஆல்ரெடி ஒரு டீமுக்கு நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிறப்ப அந்த டீமை விட்டு வெளியே வரமாட்டாங்க. அந்த டீமும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, இவங்களுமே வெளியே வரமாட்டாங்க. இதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. இதுக்கு சான்ஸே இல்லை அப்படிங்கிற மாதிரியுமே நம்ம சொல்லிடலாம். மேபி நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட மேனேஜ்மெண்ட் பயங்கரமாக ஏதாவது ஆஃபர் பண்ணி இந்த கோச்சஸை உள்ளே கூட்டிகிட்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணலாம். பட் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் என்ன தான் ட்ரை பண்ணாலுமே இவங்க வரமாட்டாங்க. ஏன்னா டீமுக்குள்ளே ஆல்ரெடி நிறையவே பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. மேனேஜ்மெண்ட்குள்ளே என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இப்படிப்பட்ட ஒரு மோசமான சுச்சுவேஷனில் நல்ல டீமை விட்டுட்டு நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் பக்கம் வர்றதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அதனால் இந்த ரெண்டு பேருக்குமே வாய்ப்பு இல்லை. இது போக இப்போ நிறைய பேர் என்ன கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, ஆஷன் குமார் சார் திரும்ப வருவார், அவரை கூட்டிகிட்டு வரலாமே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இதுக்குமே வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆஷன் குமார் சாரோட கோச்சிங்குமே கிட்டத்தட்ட அவுட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. சீசன் 9ல் அவரோட கோச்சிங் ஸ்டைல் பயங்கரமாக இருந்துச்சு. பட் சீசன் 10 நீங்கள் எடுத்துக்கோங்களேன், ரொம்பவே மோசமாக தான் கோச்சிங் பண்ணியிருந்தாரு. சீசன் 10லேயே கிட்டத்தட்ட நம்ம ஆஷன் குமார் சார் கொஞ்சம் அவுடேட்டட் ஆன மாதிரி ஆயிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம்லாம் அவரை உள்ளே கூட்டிகிட்டு வர மாட்டாங்க. அப்படியே கூட்டிகிட்டு வந்தாலும் அவரால் பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க வைக்க முடியாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆஷன் குமார் சார் மேலே ஒரு சில கேஸ் வேறு போய்கிட்டு இருந்தது. அந்த கேஸுக்கு அப்புறம் ஆஷன் குமார் சாரோட கோச்சிங் முன்ன மாதிரி கிடையாது, ரொம்பவே மோசமாக தான் இருந்துச்சு. ஆஷன் குமார் சார் ஒரு பொண்ணுக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கொடுத்துட்டாருன்னு சொல்லி அவர் மேலே கேஸ்லாம் போய்கிட்டு இருந்தது. இதனால் இந்தியன் டீமை விட்டு அவரை தூக்கியிருந்தாங்க. இந்த ஒரு கேஸுக்கு அப்புறம் ஆஷன் குமார் சார் பழைய மாதிரி கிடையாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ திரும்ப ஆஷன் குமார் சார் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. சான்சஸ் ரொம்ப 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 கம்மி. கண்டிப்பாக கூட்டிகிட்டு வர மாட்டாங்க. அவுடேட்டட் ஆகிட்டாரு. இப்போதைக்கு நம்ம தமிழ் தலைவாஸ் டீமால் எக்ஸ்பீரியன்ஸான கோச்சஸையுமே கூட்டிகிட்டு வர முடியாது. கரண்ட் ஃபார்மில் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய கோச்சஸையுமே நம்மளால் கூட்டிகிட்டு வர முடியாது. கடைசியாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்காக இருக்கிற பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் பார்த்தோன்னா பழைய பிகேஎல் பிளேயர்ஸை உள்ள கோச்சை கூட்டிகிட்டு வரணும். இது ஆல்ரெடி இங்கே நிறைய பேர் நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அஜய் தாக்கூர், ஜோகிந்தர் நர்வால், மன்பிரீத் சிங், மஞ்சித் சில்லர் அண்ட் நம்ம அனுகுமார் மரண கோச்சஸ்லாம் இதுக்கு முன்னுக்கூட்டி பிளேயராக இருந்து தான் இப்போ கோச்சாக மாறி இருக்காங்க. நம்ம சேரானாவுமே இதுக்கு முன்னுக்கூட்டி ஒரு பிளேயராக ப்ரோ கபடி லீக்ல இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் கோச்சாக மாறி இருந்தார். நிறைய பேர் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அஜய் தாக்கூர் அண்ட் ஜோகிந்தர் நர்வால் இவங்களை பற்றி சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த சீசனோட ஃபைனல்ஸில் இந்த ரெண்டு கோச்சஸோட டீம் தான் ப்ளே பண்ணியிருந்தாங்க.
ஜோகிந்தர் நர்வாலோட டீம் இந்த சீசன் ட்ராஃபியை வின் பண்ணியிருந்தாங்க. தபாங் டெல்லி கேசி டீம் தான் வின் பண்ணியிருந்தாங்க. அஜய் தாக்கூரோட புனேரி பல்டன் டீம் ஃபைனலில் வந்து தோத்துருந்தாங்க. இந்த ரெண்டு பேருமே இதுக்கு முன்னக்கூட்டி ப்ரோ கபடி லீக்ல ஒரு பிளேயராக பயங்கரமான லெஜெண்டாக தான் இருந்திருந்தாங்க. இப்போ ஒரு கோச்சாக மாதிரி பயங்கரமான சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காங்க. மன்பிரீத் சிங்கை பற்றி சொல்லவே தேவையில்ல. பயங்கரமான சம்பவத்தை ஒரு கோச்சாகவும் பண்ணியிருக்காரு, ஒரு பிளேயராகவும் பண்ணியிருக்காரு. இவங்கெல்லாம் பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லான கோச்சாக ப்ரோ கபடி லீக்ல இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இவங்க தான் டாப் கோச்சஸ் நம்ம ப்ரோ கபடி லீக்ல. இது போக நம்ம அனுகுமாருமே புனேரி பல்டன் டீமில் பயங்கரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்காரு. அதாவது ஒரு டீமை ரெடி பண்ணதில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்காரு. புனேரி பல்டன் டீமில் இப்போ இருக்கிற அஸ்லாம் இனாம்தார், மோஹித் கோயத், ஆகாஷ் சிங்டே, பங்கஜ் மொஹித் இந்த மாதிரியான பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே உருவாக்குனது நம்ம அஜய் தாக்கூர் தான். செலெக்ஷனில் நல்லாவே பண்ணியிருக்காரு. பட் ஒரு கோச்சாக ஒரு டீம் அவரால் ஒழுங்காக வழி நடத்தி எடுத்துகிட்டு போக முடிஞ்சுதான்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு ரொம்ப பெரிய அளவில் இல்லை அப்படிங்கிறத தான் சொல்லியாகணும். புனேரி பல்டன் டீம்லேயுமே ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தது. பட்னா பைரேட்ஸ் டீம்லேயுமே இந்த சீசன் கொஞ்சம் மோசமாக தான் பண்ணியிருந்தார். ரொம்ப பெரிய அளவில் அவரால் பர்ஃபார்ம் பண்ண வைக்க முடியலை. பாதி சீசன்லேயே வெளியே போயிட்டாரு. ஸோ இவர் பக்கம் திரும்ப போவாங்களா அப்படிங்கிறது தெரியல. அண்ட் அதே மாதிரி மஞ்சித் சில்லர் அவருமே நல்ல ஒரு ஆப்ஷன் தான். இதுக்கு முன்னக்கூட்டி தெலுங்கு டைட்டன் டீமில் அசிஸ்டன்ட் கோச்சாக இருந்திருக்காரு. பட் அவர் எவ்வளோ பெரிய வேலையை பார்த்தார் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அசிஸ்டன்ட் கோச்சாக இருந்துக்கிட்டு ஹெட் கோச்சை மதிக்கிறது கிடையாது. அவர் தான் ஹெட் கோச் மாதிரி டீமில் இருக்கக்கூடிய எல்லா டிசிஷனையும் எடுத்தார். அதை நல்லா பண்ணியிருந்தா கூட சரிங்களா, ரொம்பவே மோசமாக தான் பண்ணியிருந்தார். தெலுங்கு டைட்டன் டீம் ரொம்ப கேவலமாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் மஞ்சித் சில்லர் தான். அவரோட கோச்சிங் ஸ்டைல் கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு. திரும்ப தமிழ் தலைவாஸ் டீமில் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதெல்லாம் தவிர்த்துட்டு பார்த்தோன்னா தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு சில நல்ல ஆப்ஷன்ஸ் இங்கே இருக்குது. நம்ம தீபக் நிவாஸ் குட்டா ஒரு டைம் இந்தியன் கபடி டீமோட கேப்டனாக இருந்தவர். பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நல்ல ஒரு பிளேயர், நல்ல ஒரு கேப்டன் கூட சொல்லலாம். ஸோ இவரை கூட மேபி நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் நம்ம ராகுல் சௌத்ரியுமே ப்ரோ கபடி லீக்ல ஒரு பயங்கரமான ஒரு ரைடர், பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லான பிளேயராகவும் இருந்திருக்காரு. தமிழ் தலைவாஸ் டீமில் ஒரு பிளேயராகவும் ப்ரோ கபடி லீக் சீசன் 7ல் ப்ளே பண்ணியிருக்காரு. மேபி இவரை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் இவர் நம்ம அஸ்வின் அண்ணா மாதிரி ஃபுல்லாக யூடியூப் இன்ஸ்டாகிராம்லேயே போயிட்டாரு. அதாவது ரிவ்யூவராக மாறிட்டார். அஸ்வின் அண்ணா எப்படி கிரிக்கெட்டில் இருக்காரோ அதே மாதிரி நம்ம ராகுல் சௌத்ரி கபடிக்கு ஒரு யூடியூபர் ரிவ்யூவராக மாறிட்டாருங்க. தலைமை உட்காந்து இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டுட்டு இருக்காரு. ஸோ கோச்சாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா தெரியல, வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். அண்ட் இப்போ நிறைய பேர் நம்ம பர்தீப் நர்வாலை பற்றி யோசிப்பீங்க. பர்தீப் நர்வால் கோச்சாக வர வாய்ப்பு இருக்கான்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. மேபி இதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா பர்தீப் நர்வால் ஒரு அகாடமிலாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக பர்தீப் நர்வால் கூடிய சீக்கிரத்தில் கோச்சாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இப்போ உடனே வருவாரான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுவும் இந்த சீசனே தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஹெட் கோச்சாக வருவாரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் கழிச்சு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனேலாம் வரமாட்டார். அதுவும் ஹெட் கோச்சாக வர்றதுக்குலாம் வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். இன்னும் நிறையவே இந்தியன் கோச்சஸ்லாம் இருக்காங்க. பட் அவங்க பக்கம் போவாங்களா அப்படிங்கிறது தெரியல. மேபி நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் திரும்ப நம்ம சேரானா பக்கவோ அப்படி இல்லைன்னா நம்ம ஜீவாகுமார் அண்ணா பக்கம்லாம் போகலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ் கமெண்ட்ரியில் இருக்கிற நம்ம ராஜகுரு சுப்பிரமணியம் அவரு கூட இதுக்கு முன்னாடி யூமும்பா டீமில் ஹெட் கோச்சாக இருந்திருக்காரு. அவரையுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இவங்கெல்லாம் தமிழ் கோச்சஸ். இவங்கள ஒரு தமிழ் டீமுக்கு ஹெட் கோச்சாக போட்டாங்கன்னா ஆடியன்ஸோட கோபமும் கொஞ்சம் குறையும். அண்ட் அதே மாதிரி நிறையவே தமிழ் பிளேயர்ஸையுமே உள்ளே எடுத்துகிட்டு வருவாங்க. ஆடியன்ஸோட சப்போர்ட் இன்னமும் பயங்கரமாக கிடைக்கும்.
தமிழ் தலைவாஸ் டீம் இப்போ கொஞ்சம் மோசமான சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஆடியன்ஸ் எல்லாருமே தமிழ் தலைவாஸ் டீமை வெறுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இப்படி ஒரு மூவை கொண்டு வந்தாங்கன்னா நல்லாவே இருக்கும். பிரபஞ்சனா கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. பட் அவர் உடனே கோச்சாக மாறுவாரா அப்படிங்கிறது தெரியல. இவங்க எல்லாருமே பிளேயராகவும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ஒரு கோச்சாகவும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இந்த டீமுக்கு 100% இவங்க ஃபிட் ஆவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஒரு சில பேர் இதில் சக்ஸஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஒரு சில பேர் இதில் ஃபெயிலியர் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இப்போதைக்கு என்னோட ஒரு ஒப்பீனியன் பார்த்தோம்னா, பட்னா பைரேட்ஸ் டீமுக்கு இந்த சீசனில் ஒருத்தர் கோச்சாக இருந்தார். அதாவது பாதி சீசனுக்கு அப்புறம் தான் அவர் உள்ளே வந்திருந்தார். ரந்தீப் தலால் அப்படிங்கிற இந்த ஒரு கோச் தான். பட்னா பைரேட்ஸ் டீம் 12வது பொசிஷனில் இருந்தாங்க. அந்த டீமுக்கு 1% மட்டும்தான் பிளே ஆஃப் போகிறதுக்கான சான்ஸ் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 5 மேட்சஸ் கிட்ட தொடர்ந்து வின் பண்ணி அந்த டீம் பிளே ஆஃப்ஸுக்கு வந்திருப்பாங்க. ரொம்பவே மோசமான சுச்சுவேஷன்லேருந்து பிளே ஆஃப்ஸுக்கு அந்த டீமை கூட்டிகிட்டு வந்திருந்தார். ஒரே 1% தான் இருந்தது. அந்த 1%-ஐ 100%-ஐ மாற்றி காமிச்ச ஒரு கோச். பிளே ஆஃப்ஸுக்கும் வந்து அந்த டீம் சும்மா விடலை. அங்கேயுமே வந்து தொடர்ந்து நிறையவே மேட்சஸை வின் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட்னா பைரேட்ஸ் டீம் இந்த ஒரு கோச் வந்ததுக்கப்புறம் ஒரு பயங்கரமான டீமாக மாறி இருந்தாங்க. ஆரம்பத்தில் அனுப்குமார் இருக்கும்போது ஒன்றும் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணலை. பட் இந்த ஒரு புது கோச் வந்ததுக்கப்புறம் அந்த டீம் ஒரு ஜாம்பவான் டீமாகவே மாறிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு கோச்சை பட்னா பைரேட்ஸ் டீம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த கோச் சும்மா தான் இருக்காரு. தமிழ் தலைவாஸ் டீம் கண்டிப்பாக இந்த ஒரு கோச்சை அப்ரோச் பண்ணி பார்க்கலாம். மேபி இந்த டீமுக்கு வர்றது கூட வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் சஞ்சீவ் பல்யான் சாரை ரிலீஸ் பண்ணுறப்ப அவங்க அவங்களோட ஹெட் கோச்சை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு சில லீக் நியூஸஸ்மே என்ன சொல்லிட்டு இருக்குன்னா, தமிழ் தலைவாஸ் டீம் கண்டிப்பாக அவர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தமிழ் தலைவாஸ் டீமோட ஹெட் கோச்சை அவர் வர்றதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் ஒப்பீனியன் என்ன? பட்னா பைரேட்ஸ் டீமோட இந்த ஒரு கோச் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வந்தால் நல்லா இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத கீழே காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட ஒப்பீனியன், பழைய பிகேஎல் பிளேயர்ஸ் நிறையவே இருக்காங்க. அதாவது நம்ம பர்தீப் நர்வால், ராகுல் சௌத்ரி, சுரேந்தர் நாடா, கிரீஷ் அர்னாக், இன்னமும் எக்கச்சக்கமான பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் உள்ளே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்குது, கொஞ்சம் மோசமாக போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. மேபி இவங்களை ட்ரை பண்ணாங்கன்னா ஒரு 2-3 வருஷத்துக்கு கான்ட்ராக்டாக சைன் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இந்த பட்னா பைரேட்ஸ் டீமோட ரந்தீப் தலாலையே இவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நல்ல ஒரு கோச்சாக இருப்பார் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் யாரை கோச்சாக எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் பழைய பிகேஎல் பிளேயர், அதாவது உங்கள் பழைய ஃபேவரட் பிளேயர் யாராவது இருந்தாலுமே கீழே காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவர் ஹெட் கோச்சாக போட்டு நல்லா இருக்குமா அப்படிங்கிறதையுமே கீழே சொல்லுங்கள்.